ஃபைனலி எல்லாரும் எதிர்பார்த்திருந்த கூலி திரைப்படத்தோட அஃபிஷியல் போ கலெக்ஷனை வந்து அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் அறிவிச்சிட்டாருங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு செய்தின்னு சொல்லியாகணும். கலாநிதி மாறன் சார் அவர்கள் வந்து உண்மையிலேயே பாராட்டியாகணும். அதாவது லாஸ்ட் படத்தை ஜெயிலர் திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் கலெக்ஷன் தான் அறிவிச்சாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன் கலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க. கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக திரையில் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் கலாநிதி மாறன் அவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். சொல்லி அடித்த கலாநிதி மாறன் அவர்கள் அப்படி தான் சொல்லி ஆகணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து கூலி திரைப்படத்தின் இசை வெளியில ஃபங்க்ஷனில் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி பேசியிருப்பார் கலாநிதி மாறன் அவர்கள். அதில் வந்து சொல்லியிருப்பார், ரஜினி சார் ரெக்கார்ட் மேக்கர் மட்டும் இல்லை, அவர் ரெக்கார்டு பிரேக்கரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஜெயிலர் திரைப்படத்தின் ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் அவர்கள் ரெக்கார்டு மேக்கர் அப்படின்னு சொல்லி இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பிரேக்கரும் ப்ளஸ் ஆட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ஜெயிலரோட ரெக்கார்டை பிரேக் பண்ணணும்னா அது ரஜினி சாரால் தான் முடியும் அப்படிங்கிறத வந்து அகைன் பிரேக் பண்ணியிருக்காரு சூப்பர் ஸ்டார் அவர்கள். அதாவது கூலி திரைப்படம் day one world wide gross first Tamil film ஓகேங்களா. Highest ever day one world wide gross for a Tamil film 151 crores, 151 கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஹியூஜ் ரெக்கார்ட்னே சொல்லியாகணும். நம்ம மார்னில் எதிர்பார்த்திருந்தோம் 170 கோடி அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அதாவது இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் அஃபிஷியலாக வந்து சன் பிக்சர்ஸ் சொன்னால் மட்டும் தான் தெரியும்னு சொல்லியிருந்தேன். அதாவது இப்போ வந்து சன் பிக்சர்ஸ் சொல்லிட்டாங்க 151 க்ரோஸ் வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அண்ட் ரெக்கார்ட் பிரேக்கும் பண்ணியிருக்கு. வேற லெவல் ரெக்கார்ட்னே சொல்லியாகணும். கண்டிப்பாக ரஜினி சார் அவர்களால் மட்டும்தான் முடியும். lokeshkanagaraj அவர்கள் டைரக்ட் பண்ணது. அண்ட் பார்த்தீங்கன்னா நோ எல்சியூ லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் இல்லாமையே பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வேற லெவல்னு சொல்லியாகணும். அண்ட் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர் தான் படம் முழுக்க தாங்கியிருக்காரு. உண்மையில் அந்த ஒத்த மனுஷன் படம் ஃபுல்லாக தாங்கி ட்ராவல் பண்ணியிருக்காரு. வேற லெவல். சௌபின் ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. ஆந்திரா, கர்நாடகா, யூஎஸ்ஏல ப்ரீமியர் ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவலில் ஒரு ஹியூஜ் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்கு. கபாலி ரெக்கார்டில் தான் தூக்கி சாப்பிட்டுருச்சு ஓகேங்களா. எல்லாமே வந்து the one and only super star rajinikanth அவர்கள் செய்த சாதனையை சொல்லியாகணும். ஓகே அன்பா, கூலி திரைப்படம் வேற லெவலில் ஹியூஜ் ரெக்கார்டு பண்ணிருச்சு. 151 கோடி கலாநிதி மாறன் அவர்களே அறிவிச்சிட்டாங்க சன் பிக்சர்ஸ் டீம்ஸ். ஓகே, இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை பதிவிடுங்க. உடனே வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுவாங்க இது ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி. பட் இது வந்து Sun Pictures team official announcement பண்ணிட்டாங்க 151 க்ரோஸ்ன்னு. இதுக்கு மேலே என்ன சொல்லி ஆகணும் ஓகேங்களா. 151 க்ரோஸ் அப்படிங்கிறது ஒரு ஹியூஜ் ரெக்கார்டு ஓகேங்களா. 1000 க்ரோஸ் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் அதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு தான் தோணுது ஓகேங்களா. அதாவது டே ஒன்னில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இந்த வீக்கெண்டில் வந்து இந்த 4 டேஸோட பார்த்தீங்கன்னா வந்து 500 க்ரோஸை தாண்டா நெக்ஸ்ட் வீக்கெண்டில் ஒரு 500 க்ரோஸ் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். பட் அதற்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. பார்க்கலாம், 1000 கோடி அடிக்குமா அடிக்காது அப்படின்னு எப்படி பார்க்கலாம். ஓகே நண்பா, கவுண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.